இது வந்து இலங்கையில இருந்து ரஷ்யாவுக்கு யுத்தம் நடக்கிற போர்டருக்கு பிள்ளைகளை கடத்திட்டு போயிரு தொடர்ச்சியாக அவங்க அங்க யுத்தத்துல செத்து கொண்டு இருக்கிறாங்க. இப்பயும் பாரிய அளவுல நிதி மோசடி செய்து அவங்கள கொண்டு ரஷ்யால விலைக்கு வித்துட்டாங்க. நாங்க இன்றைக்கு இங்க வந்து நின்று ப்ரொடெஸ்ட் பண்றோம். என்னோட அம்மாமார் 4 பேர் வந்திருக்கிறாங்க. 3 பேர் வடக்குல இருந்து, இன்னொரு சிங்கள அம்மா சவுத்துல இருந்து. இது வந்து இலங்கையில இருந்து ரஷ்யாவுக்கு யுத்தம் நடக்கிற போர்டருக்கு பிள்ளைகளை கடத்திட்டு போயிருக்கிறாங்க. அது எங்களை நாட்டோட இமிகிரேஷனுக்குள்ளால தான் நடந்திருக்குது. தொடர்ச்சியாக அவங்க அங்க யுத்தத்துல செத்து கொண்டு இருக்கிறாங்க. இப்பயும் போன கிழமை 3 பேர் செத்துட்டாங்க. ஸோ இதுல கூட அந்த தமிழ் அம்மாமாரோட கேஸ் அப்படின்னு சொன்னால், அவங்களோட பிள்ளைகளை யூரோப்பியன் நாடுகளுக்கு கொண்டு போறேன்னு பாரிய அளவுல நிதி மோசடி செய்து அவங்கள கொண்டு ரஷ்யால விலைக்கு வித்துட்டாங்க. ரஷ்யன் ஆர்மியில போர்டர்ல போட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு காலமாக கூட ஒரு அம்மாவுக்கு கால் வந்தது. அந்த தம்பிக்கு 21 வயசு. அவரை ட்ரைனிங்கு கூட்டிட்டு போய் முதலையும் கொண்டு போர்டர்ல போட்டு அவர் இன்ஜர்ட் ஆகி திருப்பி வந்து இப்போ காயம் மாறின பிறகு திருப்பி ட்ரைனிங்க்கு போறாங்க. அவங்களுக்கு அந்த சம்பளம் எல்லாத்தையும் கடத்திட்டு போனவர்களை எடுத்துட்டு இவங்கள ஒரு ஹியூமன் டிராஃபிக்கிங்னு சொல்றதை கொண்டு போய் டிராஃபிக் பண்ணி ஸ்லேவரி அவங்கள வித்துட்டாங்க விலைக்கு ரஷ்யாவுக்கு. இப்போ இங்கே நாங்கள் ஏன் வந்திருக்கோம்னா, டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி ஜனாதிபதிகிட்ட இவங்க போய் ஜனாதிபதி அலுவலகத்தில் போய் கதைச்சாங்க. அப்போ ஜனாதிபதி அலுவலகம் ஃபாரின் மினிஸ்ட்ரிக்கு கடிதம் கொடுத்துச்சு 2ஆம் தேதியே. ஆனால் இது வரைக்கும் ஃபாரின் மினிஸ்டர்கிட்ட இருந்து ஒரு மறுமொழியுமே இல்லை. கால் பண்ணாலும் ஆன்சர் பண்ண மாட்டேங்காங்க. இத்தட்டுக்கும் ஒன்றும் வர இல்லை. ஆனால் நாங்கள் எப்படியாவது இந்த ஆக்களை மீட்டு தர சொல்லி கேட்குறோம். என்றால் இலங்கை கேளும் இலங்கையில இருக்கிற ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து ரஷ்யன் அம்பாசிடரை கூப்பிட்டு கதைச்சி ரஷ்யன் எம்பசிக்கு ஊடாக இவங்க இருக்கிற லொக்கேஷன், கடத்திட்டு போன ஆக்கள் யாரோட தொடர்புல இருக்கிறாங்க எல்லாம் இந்த அம்மா மார்கிட்ட இருக்குது. ஆகையால ஃபாரின் மினிஸ்டர் இதுல இன்டர்வீன் பண்ணி டிரெக்டா எனக்கு சொல்லப்பட்டிருக்கு, 500க்கு மேற்பட்டவர்கள் இப்படி கடத்தப்பட்டு மனித கேடயங்களாக பாவிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதை நிப்பாட்டுறதுக்கும் அவங்களை அங்கிருந்து இங்க திருப்பி கொண்டு வரதுக்கும் இந்த எங்களோட வெளிவிவகார அமைச்சு வேலை செய்வோம் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீன் சரூர், women's action network.